அந்த கிழவன் சொன்ன கேட்க மாட்டான் போயா போயா இந்த தப்பாவை வச்சு விளையாடுனா சோந்தரித்தனம் தப்பா வரும் மைதானத்துல போய் விளையாடுங்கப்பா உடம்பும் மூளையும் சுறுசுறுப்பா போங்கப்பா போங்க போங்க முதல்ல நீங்க போங்கப்பா போங்க போங்க வந்துட்டாரு பெருசா பேசுறதுக்கு சரி சரி இந்த மரத்தை கிளை உட்காராதீங்கப்பா அந்த கிளை ரொம்ப மோசமா இருக்கிறது போல இருக்கு வேறே எங்கேயாச்சும் போயிடுங்கப்பா டேய் நம்மளை கெளப்பி விடுறதுக்கு இந்த பெருசு ஐடியா பண்ணுதுடா ஐயோ பெருசு போரியா இல்ல பார்சல் பண்ணி அனுப்பி விடவா சொத்து குத்தி தான் இல்லைன்னு பார்த்தா சொல் குத்தி எங்கே கேட்குறதா இல்லை கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும் இந்த காலத்து பசங்க பெரியவங்க சொல்கிறத எங்க கேட்குறாங்க Gracias.

எனக்கு தெரியும் இந்த மரம் ரொம்ப வீக்கான மரம் முதல்ல சொன்ன யாரும் மருத்துவர்கள் சொல்லும் போது தானே புத்தி உடங்கியது தப்புதாங்க அந்த பெரியவர் சொல்லும் போது உதாசனம் படுத்துட்டோம் இப்பதாங்க புரியுது ஆமா அது தப்பு இல்லையா பெரியவங்கள மதிக்கணும் இல்லையா அது சரி அந்த பெரியவருக்கு மட்டும் எப்படி தெரியும் இந்த என்ன உடஞ்சி விருவோன்ட்டு அதுதான்ப்பா அனுபவ அறிவு அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லி தனது போது தனந்துட்டா பாருங்க எப்படி பண்ண சொல்லலையே இப்படிதான் வாழ்க்கையிலையும் ஏராளமான துன்ப கிளைகள் நம்ம மேலே முறிஞ்சு விழுகுது காரணம் வழிகாட்டம் மூத்தவங்கள நம்ம பக்கத்துல வச்சு தந்ததுதான் ஐயா நீங்களை மன்னிச்சிருமே ஐயா அண்ண இனிமேல் பெரியவங்களை கேணிக்கிணலே பண்ண மாட்டாங்க ஆமாம் என்னத்தான் முதல்ல இருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறேன் யாரும் கேட்ட மாதிரி தம்பிகளா பெற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் இன்னைக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் தனக்கு தனக்கென்று எதையும் வைத்த உனக்கு உனக்கென்று உழைத்த உள்ளங்களை காக்காவல் போவாயோ தனக்கென்று உனக்கென்று வரும்போது இளையோர்களே நீங்க இளமையில எதை விதைக்கிறீங்களோ தான் முதுமையில அறுவடை செய்ய முடியும் சரியா சொன்னீங்கண்ண இனி எங்க வாழ்க்கையில மூத்தவர்களை மதிச்சு நடப்போம் அப்பாடா இப்பதாவது உங்களுக்கு புத்தி வந்துச்சேன்